மலை முழுங்கி, அதான் அந்த கொழுப்பு திருட mano thangaraj நேற்று வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கான். காமராஜர் நினைவிடத்துக்கு போயிருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வந்து RSS வந்து காமராஜர் கொளுத்த முயற்சி வந்து வந்து விளக்கு பிடிச்சிட்டு இருந்தாங்க போயிட்டு. அவன் பொண்டாட்டி போகும்போது விளக்கு பிடிக்க துப்பு இல்லை, அவன் எங்க போனான்னு கண்டுபிடிக்க இது இல்லை அவனுக்கு. இவன் வந்துட்டு RSS வந்து காமராஜர் வந்து கொளுத்தும் போது வந்து போய் பார்த்தான். ஏன் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இவங்க அப்பா பாஸ்டர், இவன் பெந்தகோஸ்தே, இவன் வந்து மதவெறியை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா கிறிஸ்தவ பிரிவுகளே வந்து பெந்தகோஸ்தே மதிக்க மாட்டேங்குது. அது வந்து பயங்கரவாத இது, அது ஒரு பைத்தியக்கார அமைப்பு அப்படின்பாங்க அவங்க கேட்டா. அப்பேற்பட்ட பிரிவுல இருந்துட்டு இவன் வந்து மதவாதத்தை பத்தி மதவெறியை பத்தியும் பேசிட்டு இருக்கான். சரி, பேசுறத ஆதாரத்தோட பேச அவனுக்கு மரியாதை கண்டிப்பா மரியாதை கொடுத்து பேசலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல காமராஜரை வந்து கொளுத்து RSS முயற்சித்துங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருந்தது காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியின் கிங் மேக்கர் தான் காமராஜர். காமராஜரை RSS காரங்க யாரோ கொளுத்த முயற்சித்திருந்தால் ஒரு எஃப்ஐஆர் கூட, ஒருத்தர் மேல கூட எஃப்ஐஆர் போட்டுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கையாலாகாத ஆட்சியை காங்கிரஸ் ஆட்சி. கூட்டணி கட்சிகளுக்குலாம் கொஞ்சம் சொல்ல மாட்டீங்களாடா அவனுக்கு, கூறுகட்டத்தனமா பேசிட்டு அலைகிறியே அப்படின்னு கேட்க மாட்டீங்களா? ஏன்னா அன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துச்சு. அப்ப தமிழகத்தில் ஒரு பெருந்தலைவரை போயிட்டு அங்க போயிட்டு கொளுத்த முயற்சித்தா ஒருத்தர் மேல கூட எஃப்ஐஆர் போடல. அவங்க என்ன முஸ்லீமா கேஸ் எல்லாம் விட்டு போறதுக்கு? அவங்க என்ன மர்ம நபர்களா கேஸ் எல்லாம் விட்டு போயிடுறதுக்கு? தமிழ்நாடு மாதிரி டெல்லியில கொளுத்த முயற்சினாலும் போய் விளக்கு பிடிச்சானா விளக்கண்ண கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்லிட்டு இருக்கான். அன்னைக்கு ஆட்சியில இருந்து அவங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்குது. ஒரு தலைவர் மீது வந்து கொளுத்த முயற்சித்தார்கள், வீட்டை கொளுத்த குடிசை வீடுல டெல்லியில வந்து காமராஜர் குடிசை வீட்டுல உட்காந்துட்டு இருந்தாரு. இந்த கொழுப்பு திருடனுக்கு மட்டும் இவங்க கொளுத்த போனாங்களாம். காமராஜர் பேரு உச்சரிக்க கூட சற்றும் தகுதி இல்லாதவனா திமுக காரனுங்க. அண்டங்காக்கா, எருமை தோழன், கருணாநிதி சொன்னா சொல்லுவாங்க, கருணாநிதி சொல்லியிருக்காரு, இதுவரை நாங்க வந்து ரஷ்யாவுக்கு வந்து எருமை தோலை எதுக்கணும், இப்ப எருமையே போயிருக்குன்னு காமராஜர் சொன்னவன். கருவாட்டுக்காரி மகன், உங்கள் ஓட்டு மேரியின் மகனுக்கா சிவகாமியின் மகனுக்கான்ட்டு முதல் முதல் மத பிரிவினையை கொண்டு வந்த கட்சி திமுக. அந்த திமுக கட்சியில இருக்கிற எம்எல்ஏ வந்துட்டு பேசுறான் காமராஜரை பத்தி. உங்களுக்கு என்னடா பேச தகுதி இருக்கு காமராஜரை பத்தி பேசுறதுக்கு? இந்த கனிமொழியை நாடாரு சொல்லிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களோ? RSS வந்து கொளுச்சி புடுங்கினாங்களா, இவங்க வந்து பாத்துட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட? நீ மலை முழுங்கிட்டு இருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, நீ ஒரு கொழுப்பு திருடங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, இலங்கையில வந்து ஈழத்தமிழர்களை வந்து படுகொலை செய்யப்பட்ட போது ஆட்சி இருந்துச்சு, அதுக்கு ஆதாரம் இருக்குது, கச்சத்தீவை வந்து கையில தூக்கி கொடுக்கும்போது நீங்க தாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, காமராஜரை வந்து எவ்வளவு கேவலமா முரசொலியில வந்து அந்த கேலி சித்திரம் கார்ட்டூன் வரைஞ்சதுங்கிறதுக்கு எவ்வளவு ஆதாரம் இருக்குது. உங்களுக்கெல்லாம் காமராஜரை பத்தியும் பேச தகுதி கிடையாது, RSS பத்தியும் பேச தகுதி கிடையாது. ஒவ்வொரு RSS காரனும் தேசத்தை வந்து தெய்வமா மதிக்கிறவன். நீங்க யாரை மதிச்சிட்டு இருக்கீங்க? உன் பொண்டாட்டியை நீ மதிக்காம பொண்டாட்டி ஒண்ணு விட்டு போயிட்டா mano thangaraj பொண்டாட்டி. இதுல இவன் வந்துட்டு அடுத்தவங்க பாடம் எடுத்துட்டு இருக்காப்ல உட்காந்துட்டு. இதுல பெருமை வேற, எங்க அப்பா பாஸ்டர், நாங்க அப்பா வந்து பெரிய டாக்டர் அப்படின்ற மாதிரி பாஸ்டர், கிறிஸ்தவ ஓட்டுக்காண்டி. இந்த ஓட்டு பிச்சை அரசியல்வாதிக்கு சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், நீங்க ஓட்டு பிச்சை எடுக்க எவன் காலெல்லாம் நக்கிட்டு போ, ஆனா RSS சீண்டி பார்க்காது. ஏன்னா அவங்க வந்து அமைதியா போக போக வந்து இந்த சுரண்டிட்டே இருக்கிறது வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா போகும்போதெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருந்தா பேசணும். RSS வந்து காமராஜர் கொளுத்த முயற்சித்தது என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட? எவனா பாரு சும்மா வாயை திறந்தா புழுவுறது உட்காந்துட்டு. ஆதாரத்தோட பேசுங்க. இதுல என்னன்னா நிறைய வழக்கறிஞர்கள் இருக்காங்க நம்ம இதுல, ஏன்னா தூக்கி உள்ள போட்டு குமுற மாட்டேங்கிறாங்க உங்களை கேஸ் போட்டு சும்மா தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கிறது. நீங்க லட்சக்கணக்கான ஈழத்தமிழ் கொண்டதுக்கு ஆதாரம் இருக்குது. திமுக ஆட்சியில் இருக்கும்போது லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மீனவர்களை சுட்டு கொண்டாங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுதும் திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதும். அதெல்லாம் பேச துப்பில்லாத வெக்கங்கட்ட பையன் வந்துட்டு RSS பத்தி பேசிட்டு இருக்கான். நடக்காத ஒரு விஷயத்தை நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதான் பெரிய கடுப்பு. ஏதோ நடந்துச்சு அது சொல்றான் அப்படின்னா கூட விட்டுட்டு போயிடலாம். அங்குள்ள கிறிஸ்தவர்களுக்கு வேதனைப்படுறாங்க. கன்னியாகுமரியில் உள்ளவங்க எங்கள் எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மலைகள் மார்பகங்கள் போன்றது மலைகள், அந்த மலைகளை விற்று தின்று கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல அந்த இன்னொரு பாதிரியார் ஒருத்தர் இருக்காரு பாருங்க சட்டசபையில, அப்பா உண்டு. அந்த பாதிரியார் சொல்ற எங்களுடைய இதுல வந்து என்னுடைய மாவட்டத்தில் வந்து அதிகமா வந்து கல்குவாரி இருக்குன்ட்டு. வெக்கமா இல்லையா? கனிம வளங்கள் வந்து இவ்வளவு இன்னொரு ஸ்டேட்டுக்கு வந்து கடத்திட்டு இருக்கீங்களே மானங்கட்ட பசங்களா. கட்சி தீவை கொடுத்தீங்க, கனிம வளத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, அந்த இது கஞ்சா தூக்கி கொடுத்துட்டு கஞ்சா கடத்துறதுக்கு வந்து உடந்தையா இருந்து, ஏன்னா கஞ்சா கடத்துறோம் போறோம், கஞ்சா கடத்துறோம் திமுக சொல்றதா இல்ல மாற்றம் போறோம் திமுக இருக்கா சொல்றதான்னு தெரியல. நாட்டை வந்து நேசிக்கவும் துப்பு கிடையாது, நாட்டை வழி நல்வழிப்படுத்தவும் துப்பு கிடையாது. நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க RSS பத்தியும் இது பத்தியும் காமராஜர் பத்தியும். ஒவ்வொரு திமுக சொல்றேன், காங்கிரஸ் பத்தி ஒவ்வொரு திமுக சொல்றேன், காமராஜரை பத்தி RSS பத்தி பேசுறதுக்கு சற்றும் தகுதி இல்லாதவர்கள் நீங்கள். திமுக கட்சி வேஷ்டியை கட்டி கரவேஷ்டியை கட்டின எவனும் வந்து காமராஜர் பத்தி பேசவே கூடாது. ஒரு அப்பளுக்கிட்ட அப்பளுக்கு இல்லாத தலைவரை வந்து தோக்கடிச்சவங்க நீங்க. நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க காமராஜரை பத்தி. தேச பிரிவினைவாதிக்கும் தேச பயங்கரவாதிக்கும் துணை போற திமுக கட்சிக்காரங்க வந்து எவனுக்கும் தேசத்தை பாதுகாக்கும் RSS பத்தி பேச தகுதியே கிடையாது. இதோட நிறுத்திக்கோங்க. இன்னும் ஆறு மாசம் உங்க ஆட்டம், அதுக்கப்புறம் ஆட்சியில எங்க போய் உட்கார போறீங்கன்னு தெரியாது ஒவ்வொருத்தனுக்கும்.